வாதியின் கருத்தும் மறுப்பும். அறுபத்தி அஞ்சு. கண்டுணர் புன கண்டு உணர் புலன்கள் காணும் கருத்தினால் ஒருத்தன் ஞானம் கொண்டு உளம் அறியும் என்னில் கொள்பவன் முதலையாகும். மண்டிய உணர்வு உயிர்க்கா மண்ணினின்று அறியும் என்னில் உண்டிட வேண்டுவானுக்கு ஒருவன் வேறு உண்டலாமே. ஐக்கியவாதியின் கருத்து, கண்டுணர் புலன்கள் காணும் கருத்தினால் ஒருத்தன் ஞானம் கொண்டு உளம் அறியும். அதாவது ஈஸ்வர விகாரவாதி ஐக்கியவாதியோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவனது ஞானத்தை கொண்டு ஆன்மா அறியும். ஆன்மா எதை அறியும்? இறைவன் ஞானத்தை கொண்டு அறியும் என்பது யாருடைய கருத்துங்க? ஈஸ்வர அவிகாரவாதி ஐக்கியவாதி ஆகியோருடைய கருத்து. கண்டு உணர் கண்டு உணர் புலன்கள் காணும் கருத்தினால், அதாவது தனக்கேற்ற விடயங்களை ஆன்மா என்ன செய்யும்? தனக்கேற்ற விடயங்களை ஒருத்தன் ஞானம் கொண்டு, ஒருத்தன் யாரு? பெருமான். பெருமானது ஞானம் கொண்டு உளம் அறியும். உளம்னா இது ஆன்மா, ஆன்மா அறியும். ஆன்மா அறிய வேண்டிய விடயங்களை இறைவனது ஞானத்தை கொண்டு அறியும். புரியுதா ஐயா? அறிவு இல்லைன்னு சொல்றாங்களான்னு கேக்குறீங்களா? ஆமா, ஆன்மா ஆன்மாவின் அறிவு என்பது இறைவனது அறிவை கொண்டு ஆன்மா அறியும் மொழி. ஆன்மாவுக்குன்னு தனித்த என்ன கிடையாது, ஒரு அறிவு இல்லை. இறைவனது ஞானமும் ஆன்மாவின் ஞானம் ஒண்ணுதான் அப்படிங்கிறது அவங்க கருத்து. அதுக்கு மறுப்பு தான் நாம சொல்றோம். இறைவன் ஞானத்தை தனது ஞானமாக கொண்டு ஆன்மா என்ன செய்யும்? உலகத்தை அறியும். உலகத்தை அறியும் என்பதுதான் ஐக்கிய இந்த ஐக்கியவாதியும் ஈஸ்வர அவிகாரவாதியினுடைய கருத்து. ஒருத்த ஞானம் கொண்டு உளம் அறியும் என்னில் கொள்பவன் முதலையாகும். கொள்பவன் முதலையாகும் அப்படின்னா இப்ப பாருங்க, கர்த்தா கருவி, கர்த்தா கருவி. கர்த்தா என்பது யாரு? முதலாளி. கருவி என்பது என்னதுங்க? அதற்கு அவன் பயன்படுத்தக்கூடிய பொருள். இப்போ ஒரு பேனா இருக்கு, பேனா ஒண்ணு இருக்கு, நான் எழுதுறேன், நானு எழுதுறேன். எப்படி எழுதுறேன்? பேனாவை கொண்டு நான் எழுதுகிறேன். வாக்கியம் புரியுதா இல்லைங்களா? பேனாவை கொண்டு நான் எழுதுகிறேன். எனக்கு எழுதுறதுக்கு எது கருவி? பேனா கருவி. இப்போ இதுக்கு முதன்மை யாருக்கு? எனக்கு தான். நான் தானே எழுதுறேன். எப்படி எழுதுவேன்? எனக்கு விருப்பப்படி எழுதுவேன். என் விரு பேனா விருப்பத்துக்கு எழுதுவேனா? என் விருப்பத்துக்கு எழுதுவேனா? என்னுடைய விருப்பத்துக்கு தான் எழுதுவேன். அப்போ எனக்கு எழுதுவதற்கு துணை செய்கிற கருவி எது? பேனா. அப்போ முதன்மை யாருக்கு? எனக்கு தான். சரிங்களா? அதே மாதிரி ஆன்மா சிவஞானத்தை கருவியாக கொண்டு உலகத்தை அறியும். உலகத்தை அறியும் சொன்னா இப்ப முதன்மை யாருக்கு வந்துருச்சு?
வாக்கியம் புரியுதா? ஆன்மா சிவஞானத்தை கருவியாக கொண்டு உலகத்தை அறியும். இப்ப முதன்மை யாருக்கு? ஆன்மாவுக்கு தான். சிவஞானம் என்ன ஆயிருச்சு? இப்போ கருவி ஆயிருச்சு. கருவி ஆயிடுச்சா இல்லையா? அப்போ அதை அவனை கேட்கிறார், கொள்பவன் முதலியாகும். கொள்பவன் யாரு? அறிபவன் ஆன்மா. இப்ப இதுக்குதான் முதன்மை வந்துருச்சு. சிவஞானம் என்ன ஆயிருச்சு? இப்போ கருவி ஆயிருச்சு. சிவஞானம் கருவி, ஆன்மா என்னது? முதலை. முதலினா தலைவன். ஆன்மாவின் விருப்பத்துக்கு தக்கவாறு சிவஞானத்தை கொண்டு அறியும் அப்படின்னு வருதா இல்லையா? அது சரியா? சரியில்லை, அப்படி வராது. ஏன்னா சிவஞானத்துக்கு ஆன்மா என்ன ஆக முடியாது? முதன்மை உடையது ஆகாது. முதன்மை உடையது ஆகாது. சரி, அப்ப என்ன செய்யலாம்? சிவனது ஞானம் ஆன்மாவுக்காக அறியும் அப்படி வச்சுக்கலாமா? சிவனது ஞானம் ஆன்மாவுக்காக அறியும். இப்ப அறிவது யாரு? அறிவது யாரு? சிவனது ஞானம் ஆன்மாவுக்காக அறியும். இப்ப அறிவது யாரு? இப்போ நீங்க வகுப்புக்கு வராம ஒரு ஆளை அனுப்பிச்சு விடுறீங்க, ஏன் எனக்கு போல நீங்க போய் கேட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டீங்க. இப்ப கேட்டது யாரு? நீங்களா அவரா? அவர் தானே கேட்டாரு. இப்போ ஆன்மாவுக்காக எது கேக்குது? சிவன் தானே கேக்குது. புரியுதா இல்லையா? கேட்பது யாரு? சிவன் கேக்குது. யாருக்காக கேக்குது? ஆன்மா. இப்ப அனுபவம் யாருக்கு நிகழணும்? சிவத்துக்கு தான் நிகழும். சிவத்துக்கு தான் நிகழும். அவர் வந்து பாடம் கேட்டுட்டு போனா உங்களுக்கு புரிஞ்சிருமா? நாங்களே வந்து கேட்டாவே புரியாது, அவரு கேட்டா எப்படி புரியும் அப்படிங்கிறீங்க. அது வேற. புரியுதா இல்லையா? அப்போ கொள்பவன் முதலியாகும். முதல்ல சொன்னது சிவனது ஞானத்தை தனது ஞானமா கொண்டு ஆன்மா அறியும்னு சொன்னா என்ன ஆகும்? முதல்ல சொன்னது ஆன்மாவுக்கு சிவனது ஞானம் கருவி ஆயிரும். அதனால அது பொருந்தாது, அது பொருந்தாது. இல்ல இப்படி வச்சுக்கலாம், ஆன்மாவுக்காக சிவன் அறிவான். ஆன்மாவுக்காக சிவன் அறிவான்னு சொன்ன என்ன ஆகும்னா என்ன ஆகும்? மண்டிய உணர்வு உயிர்க்கா மண்ணி நின்று அறியும் என்னில். மண்டிய உணர்வு உயிர்க்கா மண்ணி நின்று அறியும். மண்டிய உணர்வு என்பது என்னங்க? அறிவுக்கறிவா இருக்கிற சிவம், அறிவுக்கறிவாக இருக்கிற சிவம் உயிர்க்காக அறியும். உயிர்க்காக அறியும் சொன்ன என்ன ஆகும்? உண்டிட வேண்டுவானுக்கு வேறொருவன் உண்டலாமே. ஏப்பா உனக்கு பசிக்குதா? சரி உனக்கு போல நான் சாப்பிட்றேன்யா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்?
பசிச்சவனுக்கு அவன் சாப்பிட்டாதான் அவரு நம்ம வயிறு நம்போம். அவனுக்கு பசிக்குதுன்னு நான் சாப்பிட்டேன் அப்படின்னா அவன் வயிறு நம்புமா? நம்பாது. அதே மாதிரி ஆன்மாவுக்காக சிவன் கேட்டா ஆன்மாவுக்கு அறிவு விளங்கிருமா? விளங்காது. அப்ப இந்த ரெண்டுமே பொருந்தாது. கருத்து ரெண்டு கருத்து பொருந்தாது. முதல்ல ரெண்டு கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. முத கருத்து என்னது? முத கருத்து என்னது? ஆன்மா இறைவனது கருவியை கொண்டு அறியும்னு சொல்றது ஒரு கருத்து. அதுக்கு மறுப்பு என்னது? அதுக்கு என்ன மறுப்பு? ஆன்மாவுக்கு முதன்மை ஆயிடும். ஆன்மாவுக்கு முதன்மை ஆயிரும். திருவருள் கருவின்னு சொன்னா பொருந்தாது. ஏன்னா முதன்மை யாருக்கு வந்துருச்சு? இப்போ ஆன்மாவுக்கு வந்துருச்சு. அதனால அது ஆகாது. சரி, அப்ப மாத்தி சொல்லுவோம். எப்படி சொல்லலாம்? ரெண்டாவது கருத்து என்னது? ஆன்மாவுக்காக சிவம் அறியும் சொன்னா அனுபவம் சிவத்துக்கு தான் நிகழும், ஆன்மாவுக்கு நிகழாது. அப்போ ஒருத்தனுக்கு பசிச்சா இன்னொருத்தன் சாப்பிட்டா சரியா இருக்குமாயா அப்படின்னு கேட்டா அதையும் மறுக்கிறார், அதையும் மறுக்கிறார். அப்போ என்னது, என்ன பதில்? கருத்து சொல்லியாச்சு, மறுப்பு சொல்லியாச்சு. இப்போ இதனால் விளக்கப்படுகிற கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவருள் கருவியாக கொண்டு ஆன்மா அறியும் என்பது சரிதான். ஆன்மா என்பது சரிதான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆன்மாவுக்கு ஒரு தன்மை சொல்லியிருக்கு ஏற்கனவே. என்னது? சார்தலின் வண்ணமாதல். சார்தலின் வண்ணமாதல் அப்படின்னா பெத்த நிலையில கூட ஆன்மா அடங்கித்தான் அறியும். பெத்த நிலையில கூட ஆன்மா எப்படி செய்யும்? அடங்கித்தான் அறியணும். என்னது? கருவிகளை கொண்டு அறிகிற போது கூட ஆன்மாவுக்கு முதன்மை கிடையாது. நீங்க சிவத்தை மறந்துருங்க, சிவத்தை மறந்துருங்க. இப்ப நாம எதை கொண்டு அறிகிறோம்? கருவிகள் கொண்டு அறிகிறோமா? இப்போ இந்த கருவிக்கு நீ முதலாளியா? இல்ல. நீ முதலாளி மாதிரி நீ நினைச்சுக்க வேண்டியதுதான். உண்மையில என்னது? கருவிதான் உனக்கு முதலாளி. புரியுதா இல்லையா? ஏன்? அது விருப்பத்துக்கு தான் நீ கேட்க முடியுமே ஒழிய உன் விருப்பத்துக்கு அது கேட்காது. அப்படி கேட்டா நமக்கெல்லாம் கண்ணு சொக்க கூடாதா இல்லையா? சொக்குதா இல்லையா? உண்டா இல்லையாமா? மதியானம் சாப்பிட்டு வந்தா அப்படியே கண்ணு கர்றன்னு வருது. ஏன் வருது? கேட்கக்கூடாதுன்னு நாம் நினைக்கிறோமா? இப்போ நாம உக்காந்துருக்கிற யாராவது இல்லையா கேட்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோமா என்ன? கேட்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனா அது என்ன செய்யுது? அதெல்லாம் முடியாது, நீ வேணா கேட்டுட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அது கிளம்பிடுது. நீ முதலாளியா இருந்தா நீ சொன்ன பேச்சு அது கேட்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? கேட்காது. ஏன்னா நீ முதலாளி கிடையாது.
நீ என்ன செய்யற? தயவு செஞ்சு கொஞ்சம் காட்டுமா, கொஞ்சம் காட்டு, சரி சரி போனா போகுது அப்படின்னு அது வந்து காட்டினாதான், இல்லைன்னா அது காட்டாது. அப்போ கருவிகளுக்கே நீ அடிமைதான், கருவிகளுக்கே நீ அடிமைதானே ஒழிய கருவிகளுக்கு நீ என்ன கிடையாது, முதலாளி கிடையாது. கருவிக்கே நீ அடிமைன்னு சொன்னதுக்கு அப்புறம் திருவருள் உனக்கு அடிமைன்னு சொல்லலாமா? ஏன்னா கருவிகளோடு கூடி கருவியா நிற்கும், சிவத்தோடு கூடி சிவமா நிற்கும். எனவே அதுல சிவம் சிவஞானம் ஆன்மாவுக்கு கருவி என்பதுல சிவஞானத்துக்கு ஒரு குறையும் கிடையாது. ஏன்னா திருவருள் செலுத்தத்தான் ஆன்மா காணுமே அன்றி திரு ஆன்மாவுக்கு என்ன கிடையாது, முதன்மை கிடையாது. ஏன் கிடையாதுன்னா கருவிக்கு முன்னாடியே இதுக்கு முதன்மை கிடையாது. புரியுதா இல்லையா? கருவிகளுக்கு முன்னாடியே ஆன்மாவுக்கு என்ன கிடையாது, முதன்மை கிடையாது. அப்புறம் திருவருளுக்கு முன்னாடி கேட்கணுமா? கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இறைவன் காட்ட ஆன்மா கருவிகளை துணையாக கொண்டு அறியும் என்பது அந்த பாட்டோட கருத்து.